தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்கள் பாறையானவரே, எங்கள் கோட்டையானவரே, எங்கள் பாதுகாப்பாளரானவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து அப்பா அந்த ஓய்வு நாள் முழுவதும் உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து ஆன்ம உணவாக தெய்வீக ஆற்றலை தந்து இந்த நாளுக்குரிய போராட்டங்களை போராடி இந்த நாளுக்குரிய சவால்களை சந்தித்து உமோடு கூட சேர்ந்து நடக்க பலன் கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளும் எங்களை சுற்றிலும் உம்முடைய பிரசன்னத்தால் நிறைத்து எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தியிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் போராட்டங்களுக்காக, பலவீனங்களுக்காக, இயலாமைகளுக்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளும் உம்முடைய பலத்த கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. வலிமை வாய்ந்த புயத்தோடும் வலிமை மிகு வீரர் வலிமை மிகுந்த வீரர் போல நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்கள் விரல்களை போருக்கு பழக்குவிப்பதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. மனிதரை நீர் கருத்தில் கொள்ள நாங்கள் யார்? மனிதர்கள் ஆகிய நாங்கள் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர்கள். எங்களுடைய வாழ்நாட்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆமாண்டவரே, இப்பேற்பட்ட ஒன்றுக்கும் உதவாத எங்களுடைய வாழ்க்கையை அப்பா தூசுக்கும் சாம்பலுக்கும் துரும்புக்கும் ஒத்த எங்களுடைய வாழ்க்கை நீர் ஒரு பொருட்டாய் கருதுகின்றீர். அப்பா, வானினின்று உம்முடைய கரத்தை நீட்டி எங்களுக்கு விடுதலை வழங்குகின்றீர். பெரு வெள்ளம் போல எழும் வேற்றினத்தார் கை நின்று எங்களுக்கு விடுதலை தருகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் புறமும் நீர் நடந்து செல்வதற்காக நன்றி. எங்கள் பலவீனங்கள் பலனாய் வருவதற்காக நன்றி. இருள் நிறைந்த சூழ்நிலைகளில் வெளிச்சமாய் வருவதற்காக நன்றி. எங்கள் ஒன்றும் இல்லாதவைகளில் எல்லாவுமாய் இருப்பதற்காக நன்றி. மாறாத சூழ்நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளும் நீர் மாற்றி தருவதற்காய் நன்றி. எப்பொழுதெல்லாம் நாங்கள் பலவீனப்பட்டு கீழே விழுகிறோமோ, எங்கள் கால் அடி சறுக்கி விழுகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துவதற்காக நன்றி அப்பா.
வாழ்க்கையின் போராட்டங்கள், எப்பக்கம் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, மனிதர்களால் கைவிடப்படுகிற சூழ்நிலை, ஏமாற்றப்படுகிற சூழ்நிலை, அப்பா இன்று எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை தந்து எங்களை ஆற்றி தேற்றுகிறீர், எங்களோடு கூட பேசுகிறீர். இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் யார் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அன்றாட எங்களுடைய வாழ்க்கையில் உம்மை நாங்கள் அனுபவிக்கிறோம். தாயாக, தகப்பனாக, நண்பனாக, உறவாக எங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளில் பல்வேறு நிலைகளில் அப்பா உம்முடைய அன்பை அனுபவித்து, உம்முடைய இரக்கத்தை அனுபவித்து, உம்முடைய காருண்யத்தை அனுபவித்து நீரே எங்கள் நல்ல மீட்பர் என்றும் நீரே எங்கள் நல்ல ஆண்டவர் என்றும் அனுபவிக்கின்றோம். இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தனிப்பட்ட அனுபவத்தின் பிரகாரமாக இதோ நீர் யார் என்பதை நாங்கள் ஆய்ந்து அறிய உம்முடைய பிரசன்னத்தில் அமர்ந்து நாங்கள் நீர் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் யார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள இதோ இன்றைய நாள் எங்களை எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே அப்பா, வாழ்நாள் முழுவதும் உம்மை தாயும் தகப்பனுமாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வாழ்நாள் முழுவதும் நல்ல நண்பனாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, வாழ்நாள் முழுவதும் எங்கள் இடுக்கணுற்ற வேளையில், நாங்கள் வழி தடுமாறும் வேளையில் ஒரு நல்ல ஆலோசனை தருகின்ற ஆலோசனை தெய்வமாக நாங்கள் உம்மை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பா, நாங்கள் கலங்கி தவிக்கும் வேளையில், அப்பா நாங்கள் சோர்ந்து போகும் வேளையில் எங்களை தூக்கி நிறுத்துகிற விடுதலை தருகிற விடுதலை வேந்தனாக நாங்கள் உம்மை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக மரித்த, எங்களுக்காக மரணத்தை அனுபவித்த, எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த மீட்பராக, சர்வ வல்லமையுள்ள கடவுளாக நாங்கள் உம்மை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, நீர் சர்வ வல்லமையுள்ள கடவுளாக இருந்த பொழுதும் கூட, விண்ணையும் மண்ணையும் படைத்த மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாக நீர் இருந்த போதும் கூட, பாவிகளாகிய நாங்கள் ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை அழைக்கும் பொழுது நீர் எங்களை நோக்கி இறங்கி வருகிறீர். தாயை விடவும் மேலாக, தகப்பனை விடவும் மேலாக, எல்லா உறவுகளையும் விட மேலாக, எல்லா நண்பர்களை காட்டிலும் அன்பர்களை காட்டிலும் தோழர்களை காட்டிலும் மேலாக எங்களை தோள் கொடுத்து எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து உம்முடைய தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்புகிறீரப்பா. உம்மை போல ஒரு தகப்பன், உம்மை போல ஒரு தாய், உம்மை போல ஒரு நண்பன், உம்மை போல ஒரு எஜமானன், உம்மை போல ஒரு மணவாளன், உம்மை போல ஒரு மீட்பர், உம்மை போல ஒரு விடுதலை நாயகர் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். தாவீது ராஜா அறிக்கையிட்டது போலப்பா, நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் கேடகம், நீரே எங்கள் வாழ்வின் கோட்டை, நீரே எங்கள் மறைவிடம், நீரே எங்கள் உறைவிடம், நீரே எங்கள் நல்ல ஆயன், நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஜீவன், நீரே எங்கள் சத்தியம் என்று சொல்லி அப்பா உம்மை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா நிலைகளிலும் நீரே எங்களுக்கு எல்லாம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஒருவன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு வேறு ஒன்றுமில்லை என்று சொல்லி உம்முடைய மகனாகிய உம்முடைய மகளாகிய உம்முடைய நண்பர்களாகிய உம்முடைய அன்பர்களாகிய எங்களுக்காக நீர் மரணத்தை ருசி பார்த்தீர் ஆண்டவரே. அப்பா, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லி அப்பா அந்த சிலுவை பயணத்தை நீர் அனுபவித்த அந்த பாடுகளை ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனாக, உண்மையுள்ள உம்முடைய சீடனாக நாங்களும் நாங்களும் அனுபவிக்க வேண்டும், நாங்களும் போராட வேண்டும், நாங்களும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மரிக்க வேண்டும், மடிய வேண்டும் என்று சொல்லி உண்மையுள்ள சீடனுக்கு திருத்துதனுக்குரிய வாழ்க்கையை அனுபவத்தை நீர் இன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அநேக நேரம் அப்பா நாங்கள் உம்மை எல்லாவுமாக அனுபவித்திருந்தும் கூட அப்பா நண்பனாக, அன்பனாக, தாயாக, தகப்பனாக, மீட்பராக, நல்ல ஒரு வாழ்க்கையின் வாழ்க்கையின் துணைவராக நாங்கள் உம்மை அனுபவித்திருந்த பொழுதும் கூட அப்பா நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்வதில்லை. சிலுவை பாடுகளை நாங்கள் சுமக்க முன் வருவதில்லை. உண்மையுள்ள கிறிஸ்தவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற பிரகாரம் நாங்கள் வாழ முயல்வதில்லை. இந்த ஜெப வேளையில் அப்பா எங்களுடைய ஒன்றுமில்லாமையை எங்களுடைய ஒன்றுமில்லாமை எங்களுடைய வெறுமையை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாம் என்று அறிக்கையிடுகிற இந்த வேளையில் உமக்காக எல்லாவற்றையும் சுமக்க, பாடுகளை உம்மோடு கூட சேர்ந்து சுமக்க, பாடுகளின் மூலம்தான் பரலோகம் திறக்கப்படும் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள், வேதனைகள், சோர்வுகள், வியாதிகள், துன்பங்கள் என்று சொல்லி, இழப்புகள் என்று சொல்லி வரும்பொழுது எல்லாவற்றையும் தாழ்ச்சியோடு அன்போடு சுமக்கக்கூடிய வல்லமையையும் ஆற்றலையும் தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நாங்கள் பேதுரு ஐயாவை போல அப்பா துன்பங்களை பார்த்து துயரங்களை பார்த்து ஓடாமல் ஆண்டவரே துன்பங்களின் மூலமாகத்தான் துயரங்களின் மூலமாகத்தான் நாங்கள் பதப்படுத்தப்படுகிறோம், பண்படுத்தப்படுகிறோம். எங்களுடைய விசுவாசம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உடைக்கப்பட்டு நாங்கள் உருமாற்றப்படுகிறோம். எங்கள் விசுவாசம் அதிகரிக்கப்படுகிறது, எங்கள் அன்பு ஆழப்படுகிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா உம்மோடு கூட உம்முடைய பாடுகளோடு எங்களுடைய பாடுகளையும் இணைத்து, உம்முடைய வேதனையோடு எங்களுடைய வேதனைகளையும் இணைத்து, எங்களுடைய வியாதிகளையும் இணைத்து நாங்கள் உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றவும் ஒருவராலே முடியும் என்பதை நாங்கள் உணர்கிறோம். வாழ்க்கையில் இருக்கிற அப்பா மாற்றப்பட முடியாத சூழ்நிலைகளை ஓ உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சில அனுபவங்கள் மூலமாக நாங்கள் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள, வாழ்க்கையின் பாடங்களை கற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு துணை செய்வீராக, ஞானத்தை தருவீராக, விவேகத்தை தருவீராக, எங்கள் அக கண்களை திறந்து விடுவீராக. துன்பத்தின் மூலமாக தான் மகிமையை அடைய முடியும் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு விசுவாசத்தில் குறைவுபடாமல், அன்பில் குறைவுபடாமல் உம்மை நோக்கி எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக ஆற்றல், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாகட்டும். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் சோர்வுகள் அகற்றப்படட்டும். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தை கொண்டு வருகிற போராட்டத்தின் ஆவிகள் நிர்மூலமாகட்டும். வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தின் கதவுகளை அடைக்கிற பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்கள் மந்திரங்கள் சூழ்ச்சிகள் ஒன்றுமில்லாமல் போகட்டும். உம்முடைய ரத்தத்தினாலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் மூடி முத்திரையிடுவீராக. அப்பா, இந்த இரவு வேளையில பல்வேறு விண்ணப்பங்களோடு உம்முடைய மத்தியில உம்முடைய பிரசன்னத்துல காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னம், எல்லா வானதூதர்களுடைய பிரசன்னம் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக. அப்பா, காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக. இருதயத்துல ஒவ்வொரு நாளும் காத்திருந்து பல்வேறு விண்ணப்பங்களோடு வாஞ்சைகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் பதிலை பெற்றுக்கொள்வார்களாக. குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்பத்துல சமாதானமின்றி குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம்பெண்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற தம்பதியர்கள், அப்பா ஒரு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற அப்பா எவ்வளவு படித்தும் வேலையில்லா பட்டதாரிகளாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நிந்தைகளோடும் அவமானங்களோடும் வாழ்க்கை நடத்தி வருகிற இளைஞர் இளம்பெண்கள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும், சமாதானம் நிரப்பட்டும், தடைகள் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெபமும் விண்ணகத்தை நோக்கி தூபம் போல சென்றடைவதாக. அப்பா, தானியேல் செபித்த பொழுது உம்முடைய தூதரை அனுப்பி நீ என் அன்பிற்கு உகந்தவனாயிருப்பதனால் உன் ஜெபம் என் கேட்கப்பட்டது, என் முன் வந்து நிற்கிறது என்று சொன்னது போல நாங்கள் ஏறெடுத்திருக்கிற இந்த ஜெபமும் உம்முடைய அன்பின் மிகுதியால் நாங்கள் உம்முடைய அன்புக்கு உகந்தவர்கள் என்பதால் அப்பா எங்களுடைய ஜெபத்திற்கும் பதில் கிடைப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.